ஓம் சாந்தி. 10/2/2025. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, தந்தையின் மூலம் உங்களுக்கு எந்த ஒரு அத்வைதம் வழி கிடைத்து கொண்டிருக்கிறதோ அதன்படி நடந்து கலியுக மனிதர்களை சத்தியுக தேவதைகளாக ஆக்கக்கூடிய மேன்மையான காரியம் செய்ய வேண்டும். கேள்வி: அனைத்து மனிதர்களும் ஏன் துக்கமானவர்களாக ஆகியிருக்கின்றனர்? அதற்கான மூல காரணம் என்ன? பதில்: ராவணன் அனைவருக்கும் சாபம் கொடுத்து விட்டதினால்தான் அனைவரும் துக்கமானவர்களாக ஆகிவிட்டனர். தந்தை ஆஸ்தி கொடுக்கின்றார், ராவணன் சாபம் கொடுக்கிறார் என்பதை உலகத்தினர் அறியவில்லை. தந்தை ஆஸ்தி கொடுத்ததினால்தான் பாரதவாசிகள் இந்த அளவிற்கு சுகமானவர்களாக சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆகியிருந்தனர். பூஜைக்குரியவர்களாக உள்ளனர். சாபம் அடைவதனால் பூஜாரிகளாக ஆகிவிடுகின்றனர். ஓம் சாந்தி. குழந்தைகள் இங்கு மதுவனத்திற்கு BAPDADA விடம் வருகின்றனர். மண்டபத்திற்குள் நுழைகின்ற பொழுது முதலில் சகோதர சகோதரிகள் அமர்ந்திருப்பதை பார்க்கிறீர்கள், பிறகு BAPDADA வந்திருப்பதை பார்க்கிறீர்கள் என்னும் பொழுது தந்தையின் நினைவு வந்து விடுகிறது. நீங்கள் பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகள், பிராமணர்கள் மற்றும் பிராமணிகள். அந்த பிராமணர்கள் பிரம்மா பாபாவை அறியவே இல்லை. குழந்தைகளாகி நீங்கள் அறிவீர்கள். எப்பொழுது தந்தை வருகின்றாரோ அப்பொழுது பிரம்மா, விஷ்ணு, சங்கரும் அவசியம் தேவை. திரிமூர்த்தி சிவபாபாவின் மகா வாக்கியம் என்றும் கூறுகின்றனர். இப்பொழுது மூவரின் மூலம் மகா வாக்கியம் என்று கூற மாட்டார்கள் அல்லவா? இந்த விஷயங்களை நல்ல முறையில் புத்தியில் தாரணை செய்ய வேண்டும். இப்பொழுது இருப்பது ஜீவன் பந்தனம். ஆனால் நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள்? ஜீவன் முக்தி. அதனால் கடவுளை அழைத்து எங்களை இந்த பந்தனத்திலிருந்து விடுபட வையுங்கள் என்று அழைக்கிறார்கள். பாபா வந்திருக்கிறார் என்பதை இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் மட்டும்தான் அறிவீர்கள். கல்ப கல்பத்திற்கும் தந்தை வருகின்றார். நீங்கள் தான் தாய் தந்தை என்று அழைக்கவும் செய்கின்றனர். ஆனால் இதன் பொருளை யாரும் அறியவில்லை. அழைப்பு நிராகார தந்தைக்குத்தான் என்று புரிந்து கொள்கின்றனர். நாயகன் நாயகிக்கிடையே அன்பு இருக்கும் அல்லவா? அந்த நாயகன் நாயகிகள் ஒரே ஒரு பிறப்பிற்காக நினைவு செய்கின்றனர். நீங்கள் அனைவரும் நாயகனாகிய எனக்கு நாயகிகளாக இருக்கிறீர்கள். பக்தி மார்க்கத்தில் நாயகனாகிய என் ஒருவனைத்தான் நினைவு செய்து வந்தீர்கள். இப்பொழுது நான் கூறுகிறேன், இந்த கடைசி பிறவியில் தூய்மை ஆகுங்கள் மற்றும் யதார்த்த முறையில் நினைவு செய்யுங்கள். நினைவு செய்வதன் மூலம்தான் நீங்கள் விடுபட்டு விடுவீர்கள். சத்தியுகத்தில் நினைவு செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது. துக்கத்தின் பொழுதுதான் அனைவரும் நினைவு செய்கின்றனர். இது நரகமாகும். இதை சொர்க்கம் என்று கூற மாட்டோம் அல்லவா? செல்வந்தர்களாக இருக்கும் பெரிய மனிதர்கள் நமக்கு இதுவே சொர்க்கம் என்று கூறி நினைக்கின்றார்கள். விமானம் போன்ற அனைத்து பொருட்களும் இருக்கின்றன. எவ்வளவு குருட்டு நம்பிக்கையுடன் இருக்கின்றனர். நீங்கள் தான் தாய் தந்தை என்று பாடுகின்றனர். ஆனால் எதுவும் புரிந்து கொள்வது கிடையாது. எந்த ஒரு சுகமான உலகம் கிடைத்தது என்பதை யாரும் அறியவில்லை. பேசுவது ஆத்மாதான். ஆத்மாக்களாகி நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள். நமக்கு சுகமான உலகம் கிடைக்க இருக்கிறது. சொர்க்கத்தில் தங்கம் வைரத்தால் எவ்வளவு மாளிகைகள் இருந்தன என்பதை நீங்கள் அறிவீர்கள். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளை, உண்மையிலும் பழமையிலும் பழமையான ஆதிசநாதன தேவி தேவதா தர்மமாகும். அதற்கு முன் வேறு எந்த தர்மமும் இருக்கவே முடியாது. மற்ற அனைத்தும் 2500 ஆண்டுகளுக்கு பழமையானதாக இருக்கும். கீழே தோண்டி எடுக்கின்றனர் அல்லவா? பக்தி மார்க்கத்தில் யார் பூஜை செய்கிறார்களோ அவர்கள் பழைய பொருட்களை எடுக்கிறார்கள். ஏனெனில் பூகம்பத்தின் பொழுது கோயில் போன்ற அனைத்தும் உள்ளே சென்று விடுகிறது. பிறகு புதியதாக உருவாக்கப்படுகிறது. இப்பொழுது காலியாக இருக்கக்கூடிய தங்கம் வைரச் சுரங்கங்கள் அங்கு மீண்டும் நிறைந்து விடும். வரதானம். வெற்றி என்னும் பெருமிதத்துடன் என்றென்றும் மலர்ந்த முகத்துடன் அனைத்து ஈர்ப்புகளில் இருந்து விடுபட்டவராக. ஸ்லோகன்: ஒருவர் நினைவில் மூழ்குவதே ஏகாந்த வாசியாகுவதாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ராமராஜ்யம் ராவணராஜ்யம் எதெது எப்பொழுதெல்லாம் இருந்தது என்பதை தெளிவாக புரிய வைக்கிறார். பார்ப்போம். பாபா நம்மை தூய புத்தி உடையவர்களாக ஆக்குகிறார் என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். ராவணன் அசுத்த புத்தி உடையவர்களாக ஆக்குகிறது. முக்கிய விஷயம் இதுவாகும். சத்தியுகத்தில் இருப்பது தூய்மை, இங்கிருப்பது அசுத்தமாகும். ராமராஜ்யம் எப்பொழுதிலிருந்து மற்றும் எதுவரை என்பது யாருக்கும் தெரியாது. ராவண ராஜ்யம் எப்பொழுதிலிருந்து எதுவரை நடைபெறுகிறது? இங்குதான் ராமராஜ்யமும் இருந்தது, இங்கேயே ராவண ராஜ்யமும் இருக்கிறது என்று புரிந்திருக்கின்றனர். பல வழிமுறைகள் உள்ளதல்லவா? எத்தனை மனிதர்கள் இருக்கின்றார்களோ அவ்வளவு வழிமுறைகள் உள்ளன. இப்பொழுது எங்கள் குழந்தைகளாகிய உங்களுக்கு ஒரே வழி அத்வைதம் கிடைக்கிறது. அதை தந்தைதான் கொடுக்கின்றார். இப்பொழுது நீங்கள் பிரம்மாவின் மூலம் தேவதைகளாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். தேவதைகளின் மகிமை பாடப்படுகிறது. அனைத்து குணங்களும் நிறைந்தவர்கள், 16 கலைகளிலும் முழுமையானவர்கள். அவர்களும் மனிதர்கள்தான். மனிதர்களின் மகிமை ஏன் பாடுகின்றனர்? அவசியம் வேறுபாடு இருக்கும் அல்லவா? இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்களும் வரிசை கிரமமான முயற்சியின்படி மனிதனை தேவதையாக்கும் கடமையை கற்கிறீர்கள். கலியுக மனிதர்களை நீங்கள் சத்தியுக தேவதைகளாக ஆக்குகிறீர்கள். அதாவது சாந்தி தாமம் பிரம்மாண்டத்திற்கு மற்றும் உலகத்திற்கே எஜமானர்களாக ஆக்குகிறீர்கள். இது சாந்தி தாமம் கிடையாது அல்லவா? இங்கு காரியங்கள் அவசியம் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அது இனிமையான அமைதியான வீடாகும். ஆத்மாக்களாகிய நாம் நமது இனிய வீடு பிரம்மாண்டத்திற்கு எஜமானர்கள் என்பது இப்பொழுது புரிந்திருக்கிறீர்கள். அங்கு துக்கம் சுகத்திலிருந்து விடுபட்டு இருப்போம். பிறகு சத்தியுகத்தில் உலகத்திற்கு எஜமானர்களாக ஆகிறோம். இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் தகுதி உள்ளவர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். லட்சியம், குறிக்கோள் மிக சரியாக நமக்கு இருக்கிறது. குழந்தைகளாகிய நீங்கள் யோகம் பலமுடையவர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. வெற்றி மணிமாலையில் வருவதை பற்றி தந்தை விளக்கமாக கூறுகின்றார். தெரிந்து கொள்வோம். லட்சுமி நாராயணர் ஒருவர் கிடையாது. அவர்களது ராஜ்யம் இருக்கும் அல்லவா? பிறகு அவர்களது குழந்தைகள் ராஜாவாக ஆகியிருப்பர். ராஜாக்களாக பலர் ஆவார்கள் அல்லவா? முழு மாலையும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மாலையைத்தான் நினைக்கின்றனர் அல்லவா? யார் தந்தைக்கு உதவியாளர்களாக ஆகி தந்தையின் சேவை செய்கிறார்களோ அவர்களுக்குத்தான் மாலை உருவாகிறது.
அவர்கள்தான் முழு சக்கரத்திலும் வருகின்றனர். பூஜைக்குரிய மற்றும் பூஜாரிகளாக ஆகின்றனர். அவர்களது நினைவு சின்னம் இதுவாகும். நீங்கள் பூஜைக்குரிய நிலையிலிருந்து பூஜாரிகளாக ஆகிறீர்கள். பிறகு உட்கார்ந்து தனது மாலையை பூஜை செய்கிறீர்கள். முதலில் மாலை தொட்டு தலை வணங்குகிறார்கள். கடைசியில் தான் மாலையை உருட்ட ஆரம்பிப்பர். நீங்களும் முழு சக்கரத்திலும் வருகிறீர்கள். மீண்டும் சிவபாபாவிடமிருந்து ஆஸ்தி அடைகிறீர்கள். இந்த ரகசியத்தை நீங்கள் மட்டுமே அறிகிறீர்கள். வேறு யாரும் அறிந்து கொள்வது கிடையாது. இப்பொழுது உங்களிடத்தில் மாலையின் முழு ரகசியமும் இருக்கிறது. வேறு யாரிடத்திலும் கிடையாது. இவர்கள் யாருடைய மாலையை உருட்டுகின்றனர் என்று கிறிஸ்தவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். யார் தந்தைக்கு உதவியாளராகி சேவை செய்கிறார்களோ அவர்களுக்கான மாலை இதுவாகும். இந்த நேரத்தில் அனைவரும் அசுத்தமாக இருக்கின்றனர். யார் சுத்தமாக இருந்தார்களோ அவர்கள் இங்கு வந்து வந்து பல பிறவிகள் எடுக்கின்றனர். இப்பொழுது தூய்மை இல்லாமல் ஆகிவிட்டனர். மீண்டும் அனைவரும் வரிசை கிரமமாக செல்வார்கள், வரிசை கிரமமாக வருவார்கள், வரிசை கிரமமாக செல்கின்றனர். எவ்வளவு புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கிறது. வெற்றி மாலையில் வருவதற்காக தந்தைக்கு உதவியாளர்களாக ஆகி சேவை செய்ய வேண்டும். ஒரு நாயகனுடன் உண்மையான அன்பு வைக்க வேண்டும். ஒருவரை மட்டுமே நினைவு செய்ய வேண்டும். வெற்றி ரத்தினங்களின் நினைவாக தந்தையின் கழுத்தில் மாலையாக இன்று வரையிலும் பூஜை செய்யப்பட்டு வருகிறது. ஆகவே என்றென்றும் தந்தையின் கழுத்தில் மாலையாக விளங்கும் வெற்றி ரத்தினம் என்னும் பெருமிதம் இருக்கட்டும். நாம் உலகத்திற்கே எஜமானரின் குழந்தைகள். நமக்கு கிடைத்தது வேறு எவருக்கும் கிடைக்க முடியாது. இந்த குஷியும் பெருமிதமும் சதா உடன் இருந்தால் எவ்வித ஈர்ப்பிலிருந்து விலகியிருப்பீர்கள். சதா வெற்றியாளரே என்றென்றும் முகமலர்ச்சியுடன் இருப்பர். ஒரு தந்தையின் நினைவில் ஈர்ப்பில் மட்டுமே இருப்பர். ஓம் சாந்தி.
அட சிவனை எண்ணத்தில் நினைத்திடவே அவன் கண்களில் நிறைவாய் அமிழ்ந்திடுவாய். இந்த அற்புத வாழ்வினை வாழ்ந்திடவே அந்த அழகிய பாக்கியம் அடைந்திடுவாய். உடல்கள் இங்கே
உடல்களிங்கே இருந்தாலும்
இருந்தாலும் உயிர்கள் அங்கே
உயிர்கள் அங்கே
இருக்கிறதே.
இருக்கிறது. பணபலம் எங்கே போகிறதோ அதன் பின்னால் மனமும் போகிறது. எனவே பரமாத்மா கூறிவிட்டார், மனமே என்னுடன் இருந்திடுவாய். படைப்பவர் படைப்பின் ஞானமுள்ளோர், அதை அடைந்தவர் நாமே ஆகியுள்ளோம். அகங்காரம் எதுவும் மற்றவராய் ஆஹா நாமும் ஆகிடுவோம். உடல்கள் இங்கே
உடல்களிங்கே
இருந்தாலும்
இருந்தாலும்
உயிர்கள் அங்கே
உயிர்கள் அங்கே
இருக்கிறதே.
இருக்கிறதே.
இவ்வுலகம் எங்கும் மாயைதான், அவ்வகையில் நட்பு மாயையுடன். ஓய்வெடுக்கவும் உலகம் இரண்டேதானோர், ஸ்வர்க்கமும் சாந்தி தாமமும் தான். புவியெங்கும் இருளே சூழ்ந்திருக்க மங்காத தீபம் ஒளி சேர்க்கும். அந்த கண்கள் உடலின் தீபங்களே, இந்த ஞானமே வாழ்வின் ஒளி தீபம். உடல்கள் இங்கே
உடல்களிங்கே
இருந்தாலும்
இருந்தாலும்
உயிர்கள் அங்கே
உயிர்கள் அங்கே
இருக்கிறதே.
இருக்கிறதே.
அட சிவனை எண்ணத்தில் நினைத்திடவே அவன் கண்களில் நிறைவாய் அமிழ்ந்திடுவாய். இந்த அற்புத வாழ்வினை வாழ்ந்திடவே அந்த அழகிய பாக்கியம் அடைந்திடுவாய். உடல்கள் இங்கே இருந்தாலும்
உடல்களிங்கே இருந்தாலும்
உயிர்கள் அங்கே
உயிர்கள் அங்கே
இருக்கிறதே.
இருக்கிறதே.